எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. இது விளையாட்டு என்று அறிந்திருக்கும் இதே வேளையில் பல உயிர்களுக்கு இது உண்மை போன்றிருந்து துன்பம் தருவதால் இந்த விளையாட்டு இப்போதே நிற்கட்டும். இப்போது உணவு உண்ட இதே வேளையில் பசியால் பல உயிர்கள் தவிப்பதால் இந்த விளையாட்டு இப்போதே நிற்கட்டும். வெயில் குளிரை தவிர்க்க என்னிடம் உடை இருந்த இதே வேளையில் இதே அழுக்கான ஆடையாக இருந்தாலும் பரவாயில்லை, கிழியாமல் இருந்தால் மட்டும் போதும் என்று வருந்தும் உயிர்கள் இருப்பதால் இந்த விளையாட்டு இப்போதே நிற்கட்டும். வசதியான அறையிலும் இருக்கையிலும் அமர்ந்துள்ள இதே வேளையில் வெயிலுக்கும் மழைக்கும் ஒதுங்க இடமில்லாத உயிர்கள் இருப்பதால் இந்த விளையாட்டு இப்போதே நிற்கட்டும். வியப்பான இயற்கையை பார்த்து ரசிக்கும் இதே வேளையில் வாழ்நாள் முழுவதும் பார்வையற்று வருந்தும் உயிர்கள் இருப்பதால் இந்த விளையாட்டு இப்போதே நிற்கட்டும். நான் விரும்பியதை பேசி மகிழும் இதே வேளையில் தன் உயிருக்கு ஆபத்து என்றாலும் பேச முடியாத உயிர்கள் இருப்பதால் இந்த விளையாட்டு இப்போதே நிற்கட்டும். நான் பிடித்த பாடல்களை கேட்கும் இதே வேளையில் இறைவனின் பாடலை கேட்டு இப்பிறவியை கழிக்க முடியவில்லையே என்று தவிக்கும் உயிர்கள் உள்ளதால் இந்த விளையாட்டு இப்போதே நிற்கட்டும். ஓர் கையில் தேநீர், மறு கையில் தின்பண்டம் வைத்திருக்கும் இதே வேளையில் அவசரத்திற்கு ஒரு பொருளை எடுக்க முடியவில்லையே என்று உயிர்கள் வருந்துவதால் இந்த விளையாட்டு இப்போதே நிற்கட்டும். பொழுதுபோக என்ன செய்யலாம் என்று யோசிக்கும் இதே வேளையில் இன்றைய பொழுது எப்படி போகும் என்று உயிர்கள் இருப்பதால் இந்த விளையாட்டு இப்போதே நிற்கட்டும். என்ன உணவு எடுக்கலாம் என்று யோசிக்கும் இதே வேளையில் தன்னை உணவிற்காக எடுக்கிறார்கள் என்று தெரியாமல் துன்பப்படும் உயிர்கள் இருப்பதால் இந்த விளையாட்டு இப்போதே நிற்கட்டும். பெரும்பாலும் உயிர்கள் அனைத்தும் கடினப்படுவதால் இந்த விளையாட்டு இப்போதே நிற்கட்டும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.